வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடியும் இதே வேலையாக போச்சு. இந்த தடவை சில பேரை கைதே பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இது எங்கே நடந்ததுன்னா தென்காசியில், அதாவது காவலர் தேர்வில். ஸோ நேற்று நடந்த காவலர் தேர்வில் தென்காசியில் உள்ள ஒரு பள்ளியில் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் 2 ஆண் தேர்வர்கள் செல்போன் மூலம் கேள்வித்தாளை படம் பிடித்து பதில்களை வாட்ஸ்அப் மூலம் பெற்றது கண்டுபிடிப்பு. இப்போது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ மெயின்ஸ் போன்ற எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து அல்லது நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் எல்லா எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் அப்படிங்கிறது அலவுடு. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்சே விட மாட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல வாட்ச் வச்சு எழுதுறாங்க, ஒரு இடத்துல வாட்ச் இல்லைங்கிறது ஒரு MCQ type கொஷின்ஸ்க்கு ஒரு தேர்வுக்கு போட்டித் தேர்வுக்கு வாட்ச் எவ்வளோ முக்கியம்னு தெரியும். அது இந்த சமயத்துலலாம் எல்லா கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக முடிக்க முடியாத மாதிரி இருக்கும்போது அதை மேனேஜ் பண்ணுறது கண்டிப்பாக வாட்ச் தேவை. அப்போ ஒரு இடத்துல வாட்ச் பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வாட்ச் இல்லை. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எக்ஸாம் எழுதுனவங்களாம் இருக்கிறாங்க. ஆஸ்பிரண்ட்டே சொல்லியிருக்கிறாங்க, எங்களால் கண்டுக்கல சார். சில மொபைல் வந்து சில இதில் உள்ளே வர விட மாட்டாங்க, வெளியே வச்சுக்கணும், ஸ்கூலுக்கு வெளியே வச்சுக்கணும். அப்போது இந்த மாதிரி இன்விஜிலேட்டர்ஸ் வந்து ஒழுங்காக எங்கேயுமே இது பண்ணுறது கிடையாது. இதை தவிர வந்து தேர்வர்கள் பயங்கர முறைகேடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு செயின் ஆஃப் நெட்ஒர்க்கே இருக்குது, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி இந்த POLICE தேர்வில், இந்த POLICE தேர்வு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நடந்த TNUSRB சபையில் நடந்த நிறைய POLICE தேர்வு, SI தேர்வுலெல்லாம் பயங்கர முறைகேடு பண்ணி இந்த முறைகேடான போலீஸார்ஸ் தான் நிறைய பேர் நடந்து இருக்காங்க. அப்படி முறைகேடாக வந்தாங்கன்னா அதுவும் மற்ற துறையை விட காவலர் துறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. பொதுமக்களுடன் தொடர்புடையது. பொதுமக்களுக்கு காவலராக நண்பராக இருக்க வேண்டியவங்களை இப்படி பண்ணாங்கன்னா, அப்படி காசு வாங்கிட்டு இந்த மாதிரி முறைகேடில் உள்ளே வந்தாங்கன்னா அப்போ எப்படி இருக்கும், அப்போ எப்படி சமூகம் எப்படி சீரழியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இப்போ பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பெண்களும் சளைத்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் இது. தேர்வு மோசடி தொடர்பாக 2 ஆண் தேர்வர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியாக பெண் ஒருவர் உட்பட 6 பேர் பிடிபட்டு விசாரணை நடைபெறுகிறது. இந்த மோசடியால் தமிழகம் முழுவதும் உள்ள மற்ற தேர்வர்கள் ஆமாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுறாங்க. இதுக்காக வந்து இது மட்டும் கிடையாது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதிக்காகவும் அவங்க வந்து ரொம்ப மெனக்கெடுவாங்க. படிக்கிறத விட அது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இதை மிக தீவிரமாக விசாரிக்கணும். இதற்கு பின்புலமாக யாரெல்லாம் இருக்கிறாங்க, உண்மையிலே யார் இருக்கிறாங்க, இப்போ நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது உண்மையாக இவங்க வந்து கரெக்டாக விசாரிச்சாங்கன்னா இதற்கு பின்புலமாக செயல்படுபவர்கள், இதற்கு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி பின்புலமாக செயல்பட்டவர்கள் எல்லாமே தெரிய வரும். அப்படி அவர்கள் வந்து நிரூபிக்கப்பட்டார், யாராக இருந்தாலும், அது அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அல்லது பயிற்சி மையங்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே சட்டத்தின் முன் வந்து தண்டிக்கப்பட வேண்டும். இங்கெல்லாம் அரபு நாட்டில் கொடுக்குற தண்டனையை கொடுக்கணும். சும்மா இங்கே தண்டனையே கிடையாதுன்னு வச்சுக்கங்களே இந்தியாவில் அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அதனால தான் எல்லாருமே துணிஞ்சு பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தேன், நிறைய கொலை கொள்ளை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மரம் நட்டினா போதும் அப்படின்ற மாதிரி, நீ மரம் நட்டா போதுன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்களாம். இல்லை அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படிங்கிறவங்களுக்கு. என்ன நம்ம நீதித்துறை ஏன் இப்படி இருக்குது? ஸோ நீதித்துறையில் ஒரு முக்கியமான கோட்பாடாக சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, 100 குற்றவாளிகள் 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்து சிறைக்கு சென்று வந்தார். அவர் வந்து அங்கே வந்து பார்த்துட்டு வந்ததில் சொல்கிறாரு, சிறையில் இருக்கிற நிறைய பேர் நிரபராதிகள், காசு இல்லாமல் வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி அவங்களால பண்ண முடியாமல் உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க. அந்த சுற்றுச்சூழலை பொறுத்து அவங்களுக்கு சூழல் வந்து நடந்தது வந்து அவர்களுக்கு எதிராக இருந்திருக்கும். ஆனால் பல குற்றவாளிகள் நமக்கு தெரியும், எவ்வளோ குற்றவாளிகள் உங்களுக்கு தெரியும், உங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும், எவ்வளோ பேர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பிஸ்னஸ் பீப்புள், பொதுமக்கள், நம்ம எவ்வளோ பேர் வந்து கிரிமினல்கள்னு தெரியும். ஆனால் அவங்க வந்து நார்மலாக நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்தஸ்தோடு நடமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ இப்படி நடக்கும்போது எப்படி வந்து தேர்வர்களுக்கு வந்து ஒரு தேர்வாணையத்தின் மீது வந்து ஒரு தேர்வாணையங்களின் மீது வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். இப்போ கூட நம்ம TNPSCயோட மெம்பர் ராஜ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க, ரங்கராஜன் பாண்டே அவர்கள் மீது. அது ஃபஸ்ட்டு தகவல் நீங்கள் சொன்னது வந்து உண்மை. அது என்னென்னா, அந்த கேள்வித்தாள்கள், பணங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்கிட்ட இருந்து எடுத்தாங்க. அது அப்போ நடந்தது. அதுக்கப்புறம் தான் உதயச்சந்திரன் அவர்கள் வந்து செக்ரட்டரியாக வந்தாங்க. அவர்கள் தலைமையில் ரொம்ப நேர்மையாக இருந்தது. பட் அங்கேயும் நிறைய கொடுமைகள் நடந்ததுனால அவரே வெளியே போயிட்டார், வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த சமயத்தில் இன்டர்வியூலாம் கேமரா வச்சு பண்ணாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து ரங்கராஜன் பாண்டே என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ இன்டர்வியூ இன்னைக்கு வரைக்கும் அது நடந்து கொண்டு இருக்கிறது. நடந்து கொண்டு இருக்கிறது கரெக்டு. அது எப்படி ஒரு டிரான்ஸ்பரன்சி கொடுக்கிறது, அதை யார் செக் பண்ணுறா, இன்டர்வியூ சரியாக மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறது யார் செக் பண்ணுறா தெரியாது. டிரான்ஸ்பரன்சி கிடையாது. இப்போ பாருங்க, GROUP-4 results வந்து வித்தவுட் ஃபைனல் கீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு கீழே நான் இப்போ ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். So no transparency in TNPSC, not fully corrupted. கண்டிப்பாக சொல்லலாம். சரிங்க, ஃபுல்லாக கரப்ஷன் அப்படின்னு சொல்ல முடியாது TNPSC எக்ஸாம்ஸில். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு, நீங்களே தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் போகிறாங்க. பட் சயின்டிஃபிக்கலாக நடக்குது, ப்ரூஃப் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரிங்களா? உங்களுக்கே தெரிஞ்சே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, சார் அவன்லாம் GROUP-4 வந்து நான் காசு கொடுத்தேன் எனக்கு எப்படியும் கிடச்சிரும் அப்படின்னு இருக்கான், கிடச்சி வேலைக்கும் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியாதே, யார் வேணாலும் இப்போ எழுதாத இதாக ஒருத்தரோட மதிப்பெண், இவன் வந்து ஸ்டேட் 100 ரேங்க் இவன் தான் எடுத்தான் அப்படின்னா என்ன எப்படி தெரியும், நம்ம கண்டுபிடிக்க முடியும் சொல்லுங்கள்? இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? அதனால தான். பட் பார்ஷியலி கரப்ட். GROUP-1 போன்ற தேர்வுகள் வந்து மோஸ்ட்லி கரப்டட் கேஸே இருக்குது. நானே வந்து இதாக போயிருக்கிறேன். ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியாக சொல்லியிருக்கிறேன். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பேப்பர் எழுதியிருக்காங்க. GROUP-1 பேப்பரை எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் வெளியே ஹோட்டலில் வச்சு எழுதியிருக்கிறாங்க. அதை ஃபாரன்சிக்கில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு உடந்தையாக இருந்த TNPSCயில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாத்தையும் உள்ளே வச்சிருக்கிறாங்க. இருக்கு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். TNPSC இன்டர்வியூ அது தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். அது தெரியலை அப்படின்னா இன்டர்வியூ நான் பெருமை நேர்மையாக நடக்குது அப்படின்னா நீங்களாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒன்று ஐக்யூ இல்லாத ஆளாக இருக்கணும், இல்லைன்னா எதையும் நம்பக்கூடிய சொல்லுவாங்க, அந்த இதே வர முடியலை, என்ன தெரியலை, ஒரு ரொம்ப இன்னோசென்ட்னு சொல்லுவாங்கல்ல தமிழில், ஏதோ வார்த்தை, அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கும். எனவே தேர்வர்கள் எல்லோரும் விரும்புவது என்ன அப்படின்னா, நடக்கக்கூடிய எல்லா தேர்வுகளும் நேர்மையாக நடக்கப்பட வேண்டும். யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு அங்கே ஒரு கொஷின் செட்டர் இருக்கிறாங்க, அவங்களோட அசோசியேட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு அகாடமியோடைய இதோடைய தொடர்பில் இருக்கக்கூடாது. ஒன்றும் கிடையாதுங்க. இதுவோ நம்ம கூட்டுறவு முறைகேடுன்னு சொல்கிறோம், அல்ல அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி நகராட்சியில் முறைகேடுன்னு சொல்கிறோம். அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன்ஸ் அதே வந்து வாட்ஸ்அப் வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி டெலிஃபோன் கான்வர்சேஷன்ஸ் முக்கியமானவங்களை வச்சு கண்டுபிடிச்சாலே போலீஸால் முடியுங்க. நம்ம POLICE நினச்சாங்கன்னா கண்டுபிடிப்பாங்க. யாரெல்லாம் மாட்டுறாங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. எல்லாம் அவங்களுக்கு தான், நமக்கு தான் என் டு என் என்கிரிப்டன். அவங்க நினச்சாங்கன்னா என்ன நடக்குது, யாரோட என்ன தொடர்பில் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, எல்லா விதத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இதை வச்சாவது கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி குற்றம் செய்பவர்கள் வந்து இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் போய் இப்போ ஒரு இடத்துல ஒருத்தர் போய் ஒருத்தர் கொள்ளையடிக்கிறாரு, ஒருத்தர் பணம் எடுக்கிறாரு, ஒரு வீட்டுக்கு பணம் எடுக்கிறாருன்னா அதனால் பாதிக்கப்படுறவங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறவங்க இருப்பாங்க. ஆனால் இது மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னசென்ட் நல்ல ஹார்ட் ஒர்க்கர், திறமைசாலி, அவ வெளியே போகிறான் இந்த மாதிரி இல்லீகலாக உள்ளே போகிறதுனால. இது வந்து ஒரு டிப்ஸ் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு சிறு துளி தெரியாமல் எவ்வளோ இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் நிறைய முறைகேடுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாத்தையும் இந்த கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் நடந்தது, இந்த தேர்வில் மட்டும் கிடையாது, மற்ற தேர்வுகளில் எவ்வளோ தேர்வுகள் நடந்திருக்கும், எவ்வளோ பேர் உங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் பணம் கொடுத்து போயிருப்பாங்க. பட் அதுக்கெல்லாம் நம்ம ப்ரூஃப் வைக்கிறது கஷ்டம். நிறைய இடத்துல ப்ரூஃப் கேட்பாங்க, அதுதான் உண்மை. கண்டிப்பாக ப்ரூஃப் இருக்கணும், வேறு வழி இல்லை. அப்போ தான் நிற்கும் கேஸு. அதுதானே இங்கே சில இதில் பிரச்சனையாக இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கணும், அதை தீவிர விசாரிக்கணும். விஜிலன்ஸ் போன்ற அமைப்புகள் வந்து அதை விசாரிக்கணும். ஒரு நெருப்பு இல்லாமல் புகையாது. அப்போ சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் தீர விசாரிச்சிங்கன்னா அதை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. டெக்னாலஜியை நீங்கள் யூஸ் பண்ணலாம், எஃபெக்டிவாக பார்க்கலாம் இது என்ன நடக்குது அப்படின்ட்டு. பட் தேர்வர்கள் எந்த விதத்திலையும் நேர்மையான தேர்வர்கள் பாதிக்கப்படக்கூடாது, மன உளைச்சல் அடையக்கூடாது. நன்றி.